கல்வி மட்டும்தான் அந்த உலகத்தையும் நம்ம மாற்றலாம். நீங்க உங்க அப்பா எவ்வளவு பெரிய பணக்காரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பணம் பொருள் சேர்த்து வச்சிருந்தாலும் சரி, அவர்கிட்ட இருந்து நீங்க வந்து உங்க பணத்தை வாங்கிக்கலாம். ஆனா யாராலையும் கல்வியை வாங்க முடியாது. உங்க அப்பாவோட சொத்துக்கள்லாம் உங்க பேருக்கு வந்துடும். ஆனா கல்வியை வாங்க முடியுமா உங்களால? உங்க அப்பா படிச்ச கல்வியே உங்களால வாங்க முடியாது. அப்போ கல்வி மட்டும்தான் உங்களை இந்த உலகத்தை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அறிவு அற்றங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளடிக்காலாக அரண் அப்படின்னு சொல்லி திரு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த பகைவனை உங்க உங்க உள்ள வந்து அழிக்க முடியாததுக்கு காரணம் கல்விதான். அரண் போல பாதுகாத்து நிற்கிறது கல்விதான். எத்தனை பெரிய பகைவராக இருந்தாலும் உங்களை வந்து அழிக்க முடியாது. அதுக்கு வந்து கல்வி மட்டும் இருந்தால் போதும். இப்ப நம்ம கூட பாகிஸ்தானுக்கும் நம்மளுக்கும் போர் வந்துச்சு, அப்படிதானே? பாகிஸ்தான் நம்மளுக்கும் போர் வந்துச்சு. நம்ம எத்தனை நாள் ஆயுதத்தை வச்சு போர் புரிஞ்சோம்? ரெண்டு நாள். அதுக்கடுத்து ஏன் போர் புரியல? நமக்கு ஆயுதம் இல்லையா? ஏன் போர் புரியல? இங்க கத்தியினால் ஜெயிப்பதை விட யுத்தியினால் ஜெயிப்பதுதான் ரொம்ப முக்கியம். நான் ஏன் இங்க இங்க சொல்றேன் அப்படின்னா, நம்ம என்னைக்குமே கத்தியை தூக்கி வச்சுக்கிட்டு நம்மளுடைய பெருமைகளை பேசிக்கிட்டே வாழ்ந்து போயிட முடியாது. நம்ம பிள்ளைகளுக்கும் அதை கடத்தி விட்டு சென்று விட முடியாது. சரியா? இங்க என்ன தேவை? யுக்தி தேவை. அதுக்கு கத்தியை தீட்டுறதுக்கு பதிலா என்ன தீட்டணும்? புத்தியை தீட்டணும். அப்போ நீங்க உங்களுடைய கல்வியை நீங்க இப்ப நீங்க எயித்து முடிச்சிருப்பீங்க, டென்த் முடிச்சிருப்பீங்க, டுவெல்த் முடிச்சிருக்கீங்க, இதுக்கடுத்து மேல உயர்கல்வி படிக்கிறீங்கல்ல, மேலும் மேலும் படிச்சுட்டே இருக்கணும். நீங்க மற்றவங்களுக்கு எளிதாக கொடுக்கக்கூடியதும் கல்விதான். உங்கள்கிட்ட இருந்து மற்றவங்களுக்கு ஈஸியா கடத்தக்கூடியதும் கல்விதான். சரியா? இப்ப நீங்க டென்த் படிச்ச எத்தனை பேர் கைதுங்க? டென்த் இப்ப முடிச்சிருக்கீங்க. ஏன் உங்க பேர் என்ன பேருமா? வித்யாஸ்ரீ. தமிழ் முதல் மார்க், வாழ்த்துக்கள். என்ன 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 ஆக போற? டாக்டர். அடுத்து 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 மைக்கு கொடு. உங்க பேரு என்ன ஆக போற? ஜெயஸ்ரீ. என்ன ஆக போறீங்க?
மெடிக்கல் சம்பந்தமா.
மெடிக்கல் சம்பந்தமா படிக்க போறீங்க. அடுத்து பேரு என்ன ஆக போறீங்க? உங்களுக்கு சந்தோஷினி.
டாக்டர்.
டாக்டர். பின்னாடி பின்னாடி டுவெல்த் யாரும் முடிச்சிருக்கீங்களா? டுவெல்த்து அவங்க மைக்கு கொடுங்க. பேரு வித்யாஸ்ரீ.
வித்யாஸ்ரீ.
என்ன ஆக போறீங்க?
மெடிக்கல் சம்பந்தமா படிக்கிறேன்.
மெடிக்கல் சம்பந்தமா. அடுத்து அடுத்து
பவித்ரா.
பவித்ரா. ம் போலீஸ் ஆக போறீங்க. Very good. அடுத்து பின்னாடி பின்னாடி அவரு சும்மா பேசுங்க.
கைவி, அருமையான பேர், கைவி நாச்சியார். என்ன என்ன ஆக போறீங்க? ஜட்ஜு. கை தட்டுங்க. Very good. அடுத்து
சந்தியா.
சந்தியா, என்ன ஆக போறீங்க?
Auditor.
Auditor.
I A S ஆக போறேன்.
I A S officer. Very good.
I A S ஆக போறேன்.